வணக்கம், நான் உங்கள் Vastu Balachandran. தொடர்ந்து நம்முடைய சேனலில் கனவு பலன்களை பற்றி பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தலைப்பு, முதலையை கனவில் கண்டால் என்ன பலன்? உங்களுடைய கனவுல முதலை தண்ணீரில் நீந்துற மாதிரி, ஒரு மணற்திட்டில் படுத்து கொண்டு இருக்க மாதிரி, பாறையில் படுத்து கொண்டு இருக்க மாதிரி, புல்தரையில் படுத்திருக்க மாதிரிலாம் கனவு கண்டீங்கன்னா அன்றைய தினத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிறிய சிறிய வந்து தடைகள் ஏற்படும். அதே முதல்ல உங்கள் காலை பிடிக்கிற மாதிரியும் அந்த முதலைகிட்டேருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்வது மாதிரியும் கனவு கண்டீங்கன்னா அது நல்ல கனவு தான். ஏன்னா உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் அன்றைய தினம் உங்களை விட்டு விலகி செல்லும். முதல்ல உங்களை துரத்துற மாதிரிக்க கனவு கண்டீங்கன்னா சிறிய சிறிய பிரச்சனைகள், தொல்லைகள் அன்றைய தினம் ஏற்படும். முதல்ல இறந்து கிடக்கிறது மாதிரியும் முதலையை கொல்வது மாதிரியும் கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய முன்னேற்றம் ஏற்படும். அன்றைய நாளில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெற்றி அடையக்கூடிய நாளாக கூட அன்றைய தினம் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு முதலை வந்து ஒரு மிருகத்தை வேட்டையாடுற மாதிரி கனவு கண்டீங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அன்றைய தினத்தில் ஏதாச்சும் ஒரு முயற்சி செய்து கொண்டிருந்தீங்கன்னா அந்த முயற்சியில் வந்து ஒரு சிறிய தடை ஏற்பட்டு அதன் பிறகு வெற்றி கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.